சந்திரன் என்ற அர்த்தம் சந்திரனுடைய பெயரில் ஒரு சூறா என்னவென்றால் நபிகள் நாயகம் செல்லத்தினுடைய காலகட்டத்தில் மக்காவினுடைய காபிர்கள் நபியை ஏற்றுக்கொள்ள அற்புதங்களை வெளிப்படுத்த சொன்னார்கள் ஒரு பிரம்மாண்டமான அற்புதத்தை நபிகள் நாயகம் செல்லாக அழைகுவ செல்லம் நிகழ்த்தி காட்டினார்கள் தங்களுடைய விரல் அசைவிலே சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டினார்கள் இங்ஷக்கல் கமல் பிளந்து இரண்டையும் இரண்டு துண்டுகளில் இரண்டு மலைகளில் வைத்து மீண்டும் அந்த சந்திரனை ஒட்டினார்கள் நாயகம் சல்லா அலி செல்லத்தினுடைய பேர் அற்புதங்களில் மஞ்சிசாக்கல்ல இது ஒரு மகத்தான அற்புதம் எனவே பெரிய அற்புதத்தை கண்ணுக்கு முன்னால பார்த்துட்டு அவங்க கண்ணுக்கு முன்னாலேயே அந்த அற்புதத்தை நடத்தி சைகை செய்து சந்திரனை பிளந்துட்டு மீண்டும் அதை ஒன்று சேர்த்தார்கள் அல்லாஹ் குலான் இல்லை சொல்றேன் ஆயத்தை இதய பிரமாண்டமான இந்த அத்தாட்சி அவர்கள் பார்த்த பின்னாலும் கூட அதை புறக்கணித்து இது ஏதோ சூனியம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் ஈமான் கொள்வதற்கான நசீப் இல்லை அப்போ இந்த சந்திரனை பிளந்த இந்த செய்தி இருக்கிற இதை பிரமித்து அல்லாஹ் குரானில் சொல்வது தான் இந்த சூறாவினுடைய நோக்கம் அந்த சூறாவை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லுவான் இயக்கு தரபதி தியாமத்து விட்டது வன்சக்கல் கமல் சந்திரன் கூட பிளந்து விட்டது என்று அல்லாஹு தால அந்த சூறாவை அல்லா ஆரம்பிப்பான் தியாமத்தினுடைய நெருக்கம் இந்த உலகத்திற்கு ஒரு அழிவு உண்டு என்று நாம் நம்பியிருக்கிறோம் தியாமத் அது எப்பொழுது வரும் எப்படி வரும் எப்பொழுது வரும் அந்த நாள் எந்த வருஷம் எந்த மாதம் இது அல்லாஹால தன்னுடைய மறைவான செய்திகளில் சில விஷயங்கள் அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கல அப்படி அல்லாஹ் மறைவாக வச்சிருக்கிற விஷயங்களில் ஒன்று தான் கியாமத் ஒருவேளை யாருக்காவது கியாமத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி இருக்கணும்னா நாயகம் நாயகன் செல்லலாறை செல்லத்திற்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கணும் ஆனால் ரசூல் நாட்டை மத்தங்கிற கேள்வி நிறைய வந்திருக்குது நிறைய பேர் வந்து கேட்டாங்க கியாமத்து எப்போ வரும் தியாமத்து எப்போ வரும் இந்த கேள்விக்கு எல்லாம் பதில் செல்லல்ல ஆலை செல்லம் சில நேரங்கள்ல உனக்கான கையாமத்து ஓ மூத்து வந்துட்டாலே உனக்கு கியாமத்து வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க சில பேர்கள்கிட்ட சில பேர்கள்ட்ட கயாமத்து எப்போ வரும்னு வந்து கேட்டால் அதுக்கு நீங்கள் என்ன தயாரிப்போடு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க செல்லல்ல ஆலை செல்லம் சில நேரங்கள்ல கையாமத்து எப்போ வரும் உலகம் அழிகிறது எப்போ அழியும் என்று கேட்ட பொழுது செல்லல்லா அலி செல்லம் சில நேரங்கள்ல அதனுடைய அடையாளங்களை சொல்லுவாங்க சில நேரங்களில் செல்லல்லா குழைகு செல்லம் ஐயாமத்து எப்போ வரும்னு ரொம்ப நெருங்கி கேட்கிற பொழுது இன்ஷா இல்ல அது ஒரு வெள்ளிக்கிழமையாக மட்டும் இருக்கும்ங்கிறத உறுதியாக செல்லாலை செல்லம் சொல்லுவார்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பிறக்கிற பொழுதும் செகல் ஆலை செல்லும் பயப்படுவாங்கிறது ஹதீஸில் வரும் எனவே தியாமத்தை பற்றி அதற்கு உதயப்பத்துள்ளேண்டியெல்லாம் அறிவிக்கிற ஹதீசு செல்லல் ஆலை செல்ல மௌத்தா போகிற பொழுது கடைசியாக செய்த உபதேசங்களில் பூராவுமே தியாமத்து வரைக்கும் வர எல்லா அடையாளங்களையும் செகல் ஆலை செல்லம் எங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க இப்ப நபிகள் நாயகம் செல்லலாளி செல்லும் கியாமத்தை பத்தி அதனுடைய அடையாளங்களை சொல்லுவாங்களே தவிர அது எப்போ வரும் குரான் முழுக்க அல்ல சொல்றான் அது வந்துட்டுன்னா எப்படி இருக்கும் அல்லாவுதால சொல்றான் அப்ப இந்த கியாமத்தை மொத்தம் நாலு வகையாக பிரிக்கலாம் உலக அழிவுங்கிறத நாலு வகையாக சரியத்து சொல்லுது முதலாவது என்னன்னா கியாமத்திற்கு நெருக்கமான சில காரியங்கள் நடக்கும் உலகம் அழிய போகுதுங்கிறதனுடைய சில நெருக்கமான முன்காரியங்கள் சில விஷயங்கள் நடக்கும் செல்லாழிசல்லம் சொன்னாங்க அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நடந்துடுச்சு சொன்னா நீங்க விளங்கிக்கங்க தியாமத்து நெருங்கி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார் அப்படி நெருக்கமான வரக்கூடிய காரியங்கள் என்னங்கிறத நபிகள் நாயகன் செல்லலாலை செல்லமே சொன்னாங்க அதுல முதல்ல சொன்னாங்க மௌத்தி என்னுடைய மரணம் என்று சொன்னார் தியாமத்து நெருங்கிடுச்சுங்கிறத நீங்க முடிவு பண்றதுக்கான அடையாளங்கள்ல நெருக்கமாக்கி வைக்கிற அடையாளங்கள்ல ஒண்ணு என்னுடைய மரணம்ங்கிறாங்க அதுக்கு பின்னால சொன்னாங்க வெற்றி அப்படின்னு சொன்னாங்க முஸ்லீம்கள் கைப்பற்றுவாங்க எப்ப நடக்குது இது சுமார் ஹிஜிரி ஒரு பதினாறு ரூபாய் நடக்குது அதற்கு உமர்த்தா இருந்தாரு ஆட்சியில் பைத்து முகத்த முஸ்லீம்கள் வெற்றி கொண்டாங்க அது வரைக்கும் முகத்தஸ் முஸ்லீம்கள்தான் கிடையாது பைத்துல் முகத்தசனுடைய வெற்றி அது நம்ம கையில் கிடைக்கிறத சொன்னாங்க அதுக்கு பின்னால் மறுபடியும் கை மாறிச்சு அவங்கள்ட்ட இருந்துச்சு திரும்ப கைப்பற்றணும் திரும்ப அவங்கள்ட்ட இருந்துச்சு இப்போ யூதப்பிடிக்குள்ள இப்போ இருக்குது இன்ஷா இல்ல அதை மீட்பதற்காக போராட்டங்கள் தான் நடந்துக்கிட்டே இருக்குது வைத்து முகந்தசனுடைய வெற்றி அரமுலகத்தில் நடக்கிற பெரிய பெரிய மாற்றங்கள் இப்படி சின்ன சின்ன அடையாளங்கள் செல்ந்தா வளைவு செல்லும் தியாமத்து நெருங்கி வருதுங்கிறதுக்கு உண்டான அடையாளங்களை செல்வாலை செல்லம் சுமார் ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட சின்ன அடையாளங்களை மாத்திரமே சொல்லியிருக்கிறாங்க என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் குடும்பத்துல என்ன மாற்றங்கள் வரும் தனி மனிதனுடைய கேரக்டரில் என்ன மாற்றம் வரும் வியாபாரத்துல என்ன மாற்றம் வரும் சமூகத்துல குடும்பத்துல இப்படி பல்வேறு விஷயங்களில் உலக அளவில் பொருளாதாரத்துல எல்லா விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு செல்லாவே செல்லவும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க அடையாளங்கள் சொல்லாம இல்லை சமூகத்தில் ஏற்படுகிற மிக மோசமான மாற்றங்களை குறித்து செல்லாவே சொல்ல நிறைய சொன்ன விபச்சாரங்கள் அதிகமாகும் மது அதிகமாகும் பாடகர்களும் இசை கருவிகளும் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகும் நிலநடுக்கங்கள் அதிகமாகும் இப்படி நபி செல்ல அழைகோ செல்லம் சொன்ன பல்வேறு சின்ன சின்ன அடையாளங்கள் இதெல்லாம் தக்கால சமான் நாள் வேகமாகும் ஒரு மாதம் ஒரு ஒரு நாளை போல ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை போல அதிகமாகும் நன்செல்லா வியாபாரங்களும் வியாபார ஸ்தலங்களும் வியாபார முறைகளும் அதிகமாகும் இப்படி செல்வதாக அழைகோ செல்லம் நிறைய சின்ன சின்ன அடையாளங்களாக அதில் திரு சூல்லாய் செல்லா அலே சொன்ன அடையாளம் நிறைய அதே மாதிரி குடும்பத்தில் வருகிற மாற்றங்கள் செழலாலோசனும் அதில் சொன்ன ஒரு சின்ன அடையாளங்கள் அவங்க தான் தன்னுடைய நண்பனுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து தன் பெற்றோரை தள்ளி வைப்பான் தூரமாக வைப்பான் அவனுடைய கேரக்டர்ல எவ்வளோ பெரிய அளவுக்கு சமூகத்தில் ஒரு இளைஞனுடைய கேரக்டர் மாறுங்கிறது செழல் ஆலோசனம் சொல்லும்போது நண்பனை நெருக்கமாக்கி வைப்பான் பெத்தவங்களை வந்து தூரமாக்கி வைப்பான் எந்த ஒன்றாக இருந்தாலும் பெற்றவங்கள்ட்டையோ அவன் அவன் கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும் இதெல்லாம் கிராமத்தினுடைய சின்ன சின்ன அடையாளங்கள் சக்காத்து விஷயத்தில் வந்து பேணுதலாக இருக்க மாட்டாங்க சக்காத்து முறையாக கொடுக்க மாட்டாங்க அமானித நம்பிக்கை மோசடி நடக்கும் நிறைய கொலைகள் நடக்கும் இப்படி நபிகள் நாயகம் செல்லீஸ்வரன் சொன்ன சட்ட ஒழுங்குகள் சமூக மாற்றங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன அடையாளங்கள் சொல்லிட்டு வந்தாங்க அதில் சொல்லும்போது சில பெரிய அடையாளங்கள் என்று ஒரு சில அடையாளங்களையும் சொன்னாங்க கடைசியாக இப்படி சின்ன சின்ன அடையாளங்களாகவே போய்கிட்டே இருக்கும் இந்த அடையாளங்கள் எல்லாம் நிறைவு பெற்று ஒரு கட்டத்தில் பெரிய அடையாளங்கள்னு சொல்லிட்டு ஒரு பத்து அடையாளங்கள் செல்லல்லா அலிஸ்வரம் சொன்னாங்க அந்த பத்து அடையாளங்கள் வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு பின்னால் ஷியாமத்து தான் அப்படிங்கிறது செல்லல்லா அலிஸ்வரம் சொல்லிட்டாங்க அப்போ அதுக்கு முன்னால் நிறைய அடையாளங்கள் வைங்க அரகுலகத்தில் என்ன மாற்றம் ஏற்படும் சொன்னாங்க ஜிப்ரல் அலி இஸ்லாம் வந்து ரசூல் கேட்கும்போது என்ன ரசூல் அல்லா ஷியாமத்து எப்போ வரும் எல்லாரும் கேட்குற மாதிரி ஜிப்ரி அலி இஸ்லாம் ரசோல் உள்ளாட்ட கேட்டாங்க ஷியாமத் எப்போ வரும்னு கேட்டாங்க சிலந்தாலு அழகா புதுச்சு சொன்னாங்களா கேட்கப்படுற என்னை விட கேட்குற உங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியுமே அப்படின்ட்டாங்க நீங்க இருந்து எங்களுக்கு கேட்கலாமா வேற யாராவது கேட்டால் பிரச்சனை இல்லை என்னை விட தியாமத்து எப்போ வருங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க சரி சிபிரலேசனை விளங்கிட்டாங்க தியாமத்து எப்போ வருங்கிறது சொல்ல மாட்டாங்க சரி சரி அடையாளங்களையாவது சொல்லுங்களேன் அப்படின்னு ஜிபிரலிசன கேட்கும்போது வேணா ரெண்டே ரெண்டு அடையாளத்தை சொல்கிறேன் அப்படின்னாங்க சிலந்த ஆளுசி முதல் அடையாளம் சொன்னாங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கள அவங்க தாயை உதாசீனப்படுத்துவாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லல அலிசினம் அந்த தளிதல் அமர் ரப்பத்தகா ஒரு பெண்ணு தன்னுடைய தாயை அடிமை போல நடத்துவா அல்லது அடிமை மாதிரி அந்த என்ன செய்வாங்க ஒரு தாயை உதாசீனப்படுத்தி தாயை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி பொம்பளை பிள்ளைங்க இப்படி தாயை கஷ்டப்படுத்துகிற ஒரு காலகட்டம் மதிக்காத காலகட்டம் அவமதிக்கிற ஒரு காலகட்டம் அது முதல் அடையாளமாக சொன்னாங்க ஜிபில் அலிசனா ரெண்டாவது அடையாளம் கேட்டாங்க அந்த ஒராத்த ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க சில பேர் அரபிகள் அதை கை காட்டி சொன்னாங்கன்னு பார்த்தீங்களா ஆடு மேய்க்கிறாங்க காலில் செருப்பு இருக்கான்னு பார்த்தீங்களா செருப்பு இல்லை ட்ரெஸ் முழுசாக இருக்கான்னு பார்த்தீங்களா ட்ரெஸ் முழுசாக இல்லை மேலே துணி இல்லை சும்மோக்கில மட்டும் கேட்டு இந்த காலில் செருப்பு இல்லாமல் ஆடை கூட இல்லாமல் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற இந்த அரபிகள் தான் உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனை கம்பெனிகளை நடத்தி பெரிய பெரிய கட்டடங்களை கட்டுவதற்கு போட்டி போடுவாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலாம் அரபிகளுடைய பொருளாதார வளம் அவ்வளோ உச்சத்தை தொடுங்கனாங்க உலகத்திலேயே பெரிய கட்டிடம் நீங்கள் எங்கே போனாலும் இருக்காது அரபு நாட்டில் தான் இருக்கும்ட்டாங்க மாட்டாங்க சொல்லலா செலம் நீங்கள் அமெரிக்காலேயே யூரோப்பிலேயோ போய் பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் தேட தேவையில்லை உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய கட்டணம் என்ன நடக்கும்னா இந்த அவன்கிட்ட தான் செல்வம் அவ்வளோ பெரிய அளவில் கொழித்து கிடக்க முட்டாங்க சொல்லல இன்றைக்கி இன்னைக்கு வேணால் ஆடு மேய்க்கலாம் ஆடு இல்லாமல் இருக்கலாம் இதுவெல்லாம் துயாமத்தினுடைய அடையாளம் அரபிகள் கையில் இவ்வளோ பெரிய பணம் வந்துட்டுன்னா விளங்கிக்கோ தயாமத்து நெருங்கிடுச்சு அப்படின்ட்டாங்க செல்லல்லா அலிசலம் இப்படி ஜிப்ரேல் அலிஸ்லாம் கேட்டவன இந்த அடையாளங்களை எல்லாம் சின்ன அலிசலம் அடையாளங்கள் வரலாறு நிறைய உண்டு கடைசியாக பெரிய அடையாளங்கள்னு சொன்னாங்க அது ஒன்று வந்துடுச்சுன்னா செல்லல்லாதுன்னா பெரிய அடையாளம் ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து மடமடன்னு எல்லாம் வந்துடும்ட்டாங்க அடுத்தடுத்து அப்படியே சீட்டு மாதிரி அப்படியே சரிஞ்சிரும்ட்டாங்க பெரிய அடையாளங்கள் விகல்நாயகம் செல்லா அலி செல்லம் சொன்னது அத்துஹான் அப்படின்னு சொன்னாங்க ஒரு பெரிய புகை ஒன்று புறப்பட்டு வரும் ஒரு புகை வரும் ஒரு பெரிய பிரம்மாண்ட மிக மோசமான ஒரு மூன்று நிலநடுக்கங்கள் நடக்கும் அப்படின்னாங்க உலகத்தில் பெரிய நிலநடுக்கங்கள் ஒரு மூணு நடக்கும் அதே மாதிரி சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் ஈசா அலஹிஸ்லாத்தினுடைய வருகை ஈசா அஹிஸ்லாத்துக்கு முன்னால் மகுதி அலஹிஸ்வலாத்தினுடைய வருகை தஜ்ஜாவினுடைய வருகை யஜூஜ் மஹூஜினுடைய வருகை குருஜி தாப்பா ஒரு பெரிய மிருகம் ஒன்று புறப்பட்டு வரும் நாங்கள் ஒரு நெருப்பு ஒன்று கிளம்பி வரும்னா சிலலாசம் இதெல்லாம் பெரிய அடையாளங்கள் பத்து அடையாளங்கள் செல்லலாழி செல்லாம் பெரிய அடையாளங்களாக சொல்கிறாங்க அந்த புகை அதே மாதிரி நெருப்பு அதே மாதிரி நிலநடுக்கம் ஒரு மிருகம் அதை தொடர்ந்து மகுதி அழகி செலாம் மகதி அழகி சலாம்னு சொல்லிட்டு மகுதினு ஒருத்தங்க வருவாங்க அது ரசூ செல்லா சில குடும்பம் அவங்க உலகம் முழுக்க அவர் கண்ட்ரோலில் ஆட்சிக்கு எடுத்துருவார் இன்னைக்கு உலகத்தில் எல்லாமே என்ன ஆட்சிகள் நடந்துட்டு இருந்தாலும் உலகத்தை பூராவுமே மொத்த கண்ட்ரோல் அவர் எடுத்துருவார் மகதி அலிஸ்லாம் மகதி அலிஸ்லாம் தான் ஆட்சி செய்வார் மனுசல்லா அலிஸ்லாம் சொன்னாங்க இந்த உம்மத்திற்கு தலைமை ஏற்க கடைசியாக வருபவர் மகதி அலிஹிஸ்லாம் அப்போ மகதி அலிஹிஸ்லாத்தினுடைய கையில் ஆட்சி எழுந்துக்கிட்டு இருக்கும் போது அற்புதமான நீதமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கும் தான் தஜ்ஜால் வந்து இறங்கிடும் அடுத்த கட்டம் தஜ்ஜாலுடைய வருகை தஜ்ஜால் நாற்பது நாள் தான் இருப்பான் ஆனால் இந்த உலகத்தை அவ்வளோ பெரிய ஆட்ட ஆட்டிடுவான்னு நாங்கள் சில லாரிஸ் அவன் தஜ்ஜால் அவங்க வர்றது எங்கே வந்து இறங்குவான் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய தலைநகரம் இருக்குது இல்லையா அவனுடைய ஏர்போர்ட் இருக்குது இல்லையா டெல்லாவேன்னு சொல்லுவானுங்க அங்கே தான் அவன் தஜ்ஜால் இறங்குவான்னு இஸ்ரோவில் அப்போ தஜ்ஜால் வந்து யூதர்கள் தஜ்ஜால் வர வைக்கிறதுக்கு தான் அவ்வளோ பெரிய வேலை செய்கிறானுங்க தஜ்ஜா அவன் என்ன நினைச்சிருக்கான் தஜ்ஜா வந்து அவனுக்கு சாதகமா முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு பெரிய கோர் செய்வாங்கிறது தான் வந்து அவன் நம்பிக்கை சொல் மேல அவன் பெரிய நம்பிக்கை பாருங்க கோடிக்கணக்கான கருக்கது என்ற ஒரு பெரிய செடியை நட்டி வைக்கிறதுக்காக வேண்டி கோடிக்கணக்காக செலவு பண்ணி அவன் நாட்டில் பூரா ஒரு செடிய கருக்கது அந்த செடியினுடைய பெயர் அதை பூரா நட்டி வைக்கிறான் ஏன் நட்டி வைக்கிறான் அதுக்கே இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி அவன் நாட்டை முழு சாப்பிட்டு நட்டி வைக்கிறான்னா சுன் ஒரு அதிசில் சொன்னாங்க இறுதி யுத்தம் யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் வயிற்று முக்கத்துக்காக நடக்கும்போது முஸ்லீம்கள் யூதர்களை துரத்தி துரத்தி வெட்டுவாங்க அவன் ஓட இடம் தெரியாமல் ஓடுவான் ஒரு இடத்துல கூட விடாமல் முஸ்லீம்களை அப்படி துரத்தி வெட்டும் போது அவன் மரத்துக்கு பின்னாலே போய் ஒளிவான் கல்லுக்கு பின்னாலோ ஒழிவான் முஸ்லீமுக்கு கல்லும் மரமும் கூட உதவி செஞ்சு சொல்லுமா யா முஸ்லீம் தாள் எனக்கு பின்னால் ஒரு யூதை நிற்கிறான் அவனை வந்து ஃபக்த் ஒரு கொல்லுன்னு சொல்லி அந்த மரம் சொல்லுமா அவனை காட்டி கொடுக்காத ஒரே ஒரு மரம் மரம்ங்கிற மரம் தான் நாங்க செல்லலாறை செல்லும் அது ஒரு யூத மரம் நாங்க செல்லலாறை செல்லும் சொன்ன அந்த ஹதீஸை வச்சுட்டு அந்த மரத்தை பூரா நாடு முழுக்க நட்டி வைக்கிறான் தஜ்ஜால் வருகிற நெல் அறிவு அவன் வந்து பெரிய அளவில் ரெடி பண்ணிட்டு இருக்கிறான் ஏன்னா தஜ்ஜால் தனக்கான ஒரு பெரிய பாதுகாப்புன்னு அவன் நினைக்கிறான் யூதர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக சிம்மசுப்பன இருப்பான்னு நினைக்கிறான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் தஜ்ஜாலுடைய வருகை நபிகன் நாயகம் அலை செல்லம் எனவே மகுதி அலி இஸ்லாம் நாட்டை கையில் எடுத்திருக்கும் போது தச்னுடைய அட்டகாசங்கள் ஆரம்பிக்கும்போது அவனை எதிர்கொள்ள முடியாமல் மகுதி அலி இஸ்லாம் இருக்கும் இருக்கும்போது தான் இசா அலையிஸ்லாம் வந்து இறங்கிடுவான் அலை செல்லம் சொன்னாங்க மகுதி அலிஹிஸ்லாம் வந்து போருக்காக தஜ்ஜாலுக்கு எதிராக என்ன செய்கிறதுங்கிற முஸ்லீம் மும்பத்தே குழப்பத்தில் இருக்கிற பொழுது ஒரு நாள் மஹதி அலி இஸ்லாம் திமுஷ்கஸ் தமாஷ்கசனுடைய ஜாமியா உமோயாங்கிற ஜாமியா மஸ்ஜித் பெரிய பள்ளி அது அந்த பள்ளியில இமாமாக மஹதி அலி இஸ்லாம் பஜீர் துலோஹிக்காக முசல்லால் இருக்கிற பொழுது அதில் ஈசா அலி இஸ்லாம் தஹஜத் நேரத்தில் ரெண்டு மலக்குமார்களுடைய தோல்புஜத்துல கை போட்டுட்டு அந்த மெம் அந்த மினாராவில திமுஷ்கஸ் தமாஷ்கஸ் சிரியாவுடைய அந்த தமாஷ்கஸ் மினாரால திமுஷ்கனுடைய மினாராவில் வந்து ஃபஜிர் நேரத்தில் வந்து இறங்குறாங்க ஈசா அலி இறங்கி முத முதல்ல பஜிர் தொருகைக்காக மகதி அலகி சலா சந்திச்சுட்டு இமாமத்து செய்யுங்களேன்னு சொல்லிட்டு மகதி அலிக்சா ஏன்னா நபி இல்லையா அவங்க மகதி அலிகலா நபி கிடையாது இவங்க நபி மகதி அலிஸ்வரம் அகல போயிடுச்சு ரசூல்லாவுடைய குடும்பம் இமாமத்து நில்லுங்களான் சொல்லுவாங்க இல்லை இல்லை நான் இந்த உம்மத்துல ஒரு ஆளா தான் அல்லாட்ட நான் கேட்டு வாங்கியிருக்கேன் அந்த நசீபு எனவே நீங்க தான் இமாமுக்கு தகுதின்னு சொல்லிட்டு பின்னால் நீங்கள் தொழுது முடிச்சுட்டு ஃபஜீருக்கு பின்னால அவனை ஓட ஓட கட்டுவதற்கான ஒரு பெரிய திட்டம் தீட்டி ஈசா அலிகி சலாத்துக்கும் தஜாலுக்கும் நடக்கிற அந்த யுத்தம் முஸ்லீம் உம்மத் ஈசா அலிஸ்லாத்தினுடைய தலைமையில மஹதி அலி சலாத்தினுடைய தளபதியாக இருந்து நடத்துகிற அந்த யுத்தத்தில் தல் அபிவுங்கிற இடத்துல வச்சு தான் அவனை கொல்லுவாங்க ஈசா அலிஸ்லாம்கிறது ஹதீஸ்ல தெளிவாயிருக்கு பேர் செல்லல்லா அலை செல்லம் சஜ்ஜாலினுடைய முடிவு வருகிற பொழுது அடுத்து ஒரு பூகம்பம் கிளம்பும் யாஜூஜ் மாஜூத்னு ஒரு பெரிய கூட்டம் பெரிய ரவுடி கும்பல் அல்லா குரானில் அந்த யாஜூஜ் மாஜூனுடைய கூட்டத்தை சொல்கிறேன் இது பெரிய அடையாளம் இந்த பெரிய அடையாளங்கள் ஒன்றா வந்துட்டு இருக்கும்போது கடைசியாக அடையாளம் செல்லல்லா அலை சொன்னாங்க வலமையாக உதிக்கிற கிழக்கு திசையில் இருந்த சூரியன் அது அப்படியே மாறி மேற்குள்ள உதிக்க ஆரம்பிக்கும் அது உதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உலகத்தினுடைய இயக்கம் முடிஞ்சு போச்சுட்டாங்க செல்லல்லா அது உதிச்சிருச்சு இருந்து அதுக்கு பின்னால் அப்படியே மலைகள் பஞ்சாக பறக்கும் நீங்கள் குழந்தை ஆயத்தில் பார்ப்பீங்க இல்லையா கடல்கள் அப்படியே தீப்பற்றி எரியும் நட்சத்திரங்கள் உதிர்ந்து விட ஆரம்பிக்கும் மலைகள் துகளாக ஆகும் பூமி அப்படியே அதனுடைய உள்ளே இருக்கிற கபுறுகளை பூரா பரட்டி மேலே போடும் இதெல்லாம் நீங்க குரானில் பார்க்கலாம் இதா சிவசீலத்தில் அறுபது வாசரஜத்தில் அறுவாஸ்காலஹா பூமியில ஏற்படுற பெரிய நடக்கும் தியாமத்தினுடைய சுமையை தாங்க முடியாம பூமி அது சுமந்து வைத்திருக்கிற சுமைகளை எடுத்து வெளியே தூக்கி போடும் நல்லா குரான வாசரஜத்தில் அரவு வாஸ்காலஹா காட்டில் உள்ள மிருகங்களும் நாட்டில் உள்ள எந்த அப்படி கலந்து போகுங்க நல்லா நடக்கிற அடி கலைபுரத்தில் அந்த பதட்டத்தில் அந்த பயத்துல நாடு காடு தெரியாத அளவுக்கு ஒன்றோடு ஒன்று கலந்து போகும் குரான் நீங்க கடைசி அம்மாதிசனுடைய சிவராக்களை படித்து பார்த்தீங்கன்னா பற்றி தான் வரும் அந்த அழிவு நடக்கிற பொழுது எப்படி நடக்கும் என்பது பற்றி வருது எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களை சூரத்துல் கமல் கயாமத்தைப் பற்றி எச்சரிக்கை செய்கிற அற்புதமான குரானுடைய வசனம் அதே அது போன்ற வசனங்களை நாம் ஆய்வு செய்யணும் படிக்கணும் அது நம்முடைய ஈவான இன்னும் அதிகப்படுது பாசுதாவான நஹிந்தர் இல்லா கிரப பில்லாலமி உல்லாஹ்மத் த கபல் மின்னா சலாதனா சுயாமனா ஒரு பிரயாமானா ஒரு ல குவான ஒரு சுதீர்தனா ஒரு சலருவான وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على وسلم صلى الله على محمد يا رب السلام عليكم ம் சார்ந்த முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லீம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் வல்ல அல்லா நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்